இன்றைய நிறைவு செய்தியாக the New York times, நம்ம ஆட்களுக்கெல்லாம் அங்கேருந்து ஏதாவது பத்திரிகையில் தகவல் வந்தால் தான் அதை வந்து ஊர்ஜிதப்படுத்திப்பாங்க. ஆமாம், அவன் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், வெள்ளத்தோல் உள்ளவன் பொய் சொல்ல மாட்டான்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்களோட சேட்டையுமே அதில் காட்டியிருக்காங்க. இந்த காஷ்மீர் இந்த பிரச்சனையில் இந்த இருபத்தி ஆறு பேர் மரணம் அடைந்ததில் அவங்க போட்டிருக்காங்க, at least twenty four gun down by militants in Kashmir. அதாவது போராளிகள் அப்படிங்கிற வார்த்தை பதத்தை ரொம்ப சாமர்த்தியமாக அந்த பத்திரிக்கை பயன்படுத்தியிருக்கு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஆளூர் ஷானவாஸ் கூட அப்படி தான் சொல்லியிருக்காரு. என்னென்னா, நீ திருமாவளவன் ஒருவர் தான் அவரை இப்போ அங்கே காஷ்மீரில் போராடக்கூடிய அந்த, அதாவது பயங்கரவாதிகளை ஆயுதம் ஏந்தி போராட அவர்களை போராளிகள் என்று சொல்கிறார் அப்படின்னே கூட பாராட்டு பத்திரம் திருமாவளவனுக்கு ஆளூர் ஷானவாஸ் வாசிச்சிருக்காரு. அதனால் இது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி அது சம்பந்தமாக உடனே அங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸை கவனிக்கக்கூடிய அந்த அமைப்பு அவங்க உடனே என்ன பண்ணியிருக்காங்க, இது போன்ற ரிப்போர்ட்ஸு வந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம், we fixed you அப்படின்னு சொல்லி, நீ வந்து இது வந்து பயங்கரவாதிகள் நடத்திய பயங்கரவாத செயல், இதை வந்து மிலிட்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறது பைத்தியகாரத்தனம், உன்னை நாங்கள் மார்க் பண்ணி வச்சுருக்கோம், நீ இதே போல் ரஷ்யா உக்ரைன் வாராக இருக்கட்டும், இஸ்ரேல் ஹமாஸ் அந்த பிரச்சனையாக இருக்கட்டும், நீ இது போன்ற பயங்கரவாதிகளை ஏதோ ஒரு வகையில் நீ வந்து ஆதரிச்சுக்கிட்டு தான் இருக்க அப்படின்னு சொல்லி நியூயார்க்கில் இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய ஒரு பாடி அது வந்து கண்டிச்சிருக்குது அப்படிங்கிறது ஒன்று. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நியூயார்க்கில் அப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ நான் இன்னைக்கு முகநூலில் ஒரு பதிவு போட்டேன். அந்த பதிவு பார்த்துட்டு ட்விட்டரில் நான் உடனே தேடுறேன், பார்த்தீங்கன்னா திரு குருமூர்த்தி அவர்களும் அதே செய்தியை ஷேர் பண்ணியிருந்தார். இன்றைக்கி இந்து பேப்பரில் வந்து அது பார்த்தீங்கன்னா இதுதான், Pak shuts air space snaps trade relation with India. அதாவது இம்பார்ட்டன்ஸ் வந்து பாரு, நீங்கள் இது பண்ணினா பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்கு பாரு அப்படின்னு சொல்லி அதுதான் பெரிய கொட்டை எழுத்தில் ஹெட்லைன். கீழே என்னென்னா attackers will be punished beyond their imagination P M. இப்போ போனால் போகுது, இந்த செய்தியை நம்ம போட்டு வைப்போம், நம்ம பிஎம் ஏதோ பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி அதை ஒரு ஒரு சின்ன செய்தியாகவும், பாகிஸ்தான் எடுக்கக்கூடிய எதிர் நடவடிக்கைக்கு கொட்டை எழுத்தில் முக்கியத்துவம் கொடுத்து மவுண்ட் ரோடு மாவோ என்று நாம் செல்லமாக அழைக்கக்கூடிய த இந்து பேப்பர் செய்திருக்குது.
முக்கியத்துவம்
அதே போல் இன்றைக்கி ட்விட்டர் தளத்தில் வந்து கஞ்சன் குப்தா, இவர் adviser to the information and broadcasting அந்த இதில் இருந்தார். ஏற்கனவே வாஜ்பாய் பீரியட்லேயும் முக்கிய பொறுப்பில் இருந்தார். அவர் இன்றைக்கி ட்விட்டர் தளத்தில் ஒரு ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் அவர் போட்டிருக்கார். இது எந்த எடிஷன் தெரில, டைம்ஸ் ஆஃப் இந்தியா அது போட்டுருங்க பாருங்கள். இப்போ இந்த இது நடந்ததுனால என்ன பிரச்சனைன்னா, பாகிஸ்தான் அதாவது பல் பஹல்காம் அந்த இதில் கொலை படுகொலை நடந்ததுனால, பயங்கரவாதிகளால் நடந்ததுனால டூரிஸ்ட் இனிமேல் வராமல் போயிடுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஆச்சரியம் தானே. இப்பொழுது தான் டூரிஸ்ட் வர ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ கூட குல்மர்கில் பல பேர் கூட்டமாக இவ்வளவு பஹல்காமில் நடந்தால் கூட குல்மர்கில் இன்றைக்கி பெரிய அளவு கூட்டம் வந்திருக்கு, தால் லேக்கில் பெரிய அளவு வந்திருக்காங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய போட் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த போட் மேன்லாம் என்ன சொல்கிறீங்க, இதை வந்து இதை காரணம் கட்டி யாரும் டூருக்கு வராமல் இருந்துடாதீங்க, நாம் வந்து நம்ம சொல்கிறது மாதிரி தான் மதமென பிரிந்தது போதும், அந்த இதெல்லாம் வந்து stop terrorism, stop killing innocence அப்படின்னு சொல்லி ப்ளக்கார்டெல்லாம் அவங்க வச்சுருக்காங்க.
வராமல்
அதில் significant change in the public mood அப்படின்னு சொல்லிட்டு கீழே போடுறப்ப டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போட்டிருக்காங்கிறதாக இவர் பதிவு செய்திருக்கிறார். இந்தியன் கண்ட்ரோல்டு காஷ்மீர், எப்படி நமக்கு சொந்தமானது இல்லை காஷ்மீர், கண்ட்ரோல்டு காஷ்மீர் அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா போட்டிருக்கிறது.
ம் கண்ட்ரோல்டு காஷ்மீர் ம் ம்
இதோடைய குரூப் எடிட்டர் இதை எப்படி பார்க்காமல் இதை பப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்கார்.
ம்
நியூயார்க் டைம்ஸை நாம் கண்டிப்பது அது ஒரு பக்கம், அது அப்படி தான் செயல்படும்.
ம்
வெஸ்டர்ன் மீடியா வந்து யார் புறப்படுறாங்களோ அந்த நாய் அப்படி தான் குலைக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த மோடி அரசுக்கு எதிராக கட்டுரை எழுதுவதற்கு முப்பத்தி மூணாயிரம் ரூபா நாங்கள் மாதம் கொடுக்குறோம், ஒரு கட்டுரைக்கு கொடுக்குறோம், எழுதுறதுக்கு தயாரா அப்படின்னு பல பேரை அவங்க ரெக்ரூட் பண்ணதெல்லாம் பார்க்குறோம். நியூயார்க் போஸ்ட்டாக இருக்கட்டும், நியூயார்க் டைம்ஸு இதெல்லாம். ஆகவே அவங்க வெஸ்டர்ன் மீடியா அப்படி தான் செயல்படுவார்கள். இன்னும் அந்த நாட்டுடைய நலத்திற்காகவும் வளத்திற்காகவும் வேலை செய்யக்கூடிய ட்ரம்ப்புக்கு எதிராகவே இவங்க இப்படி வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதனால தான் இந்த கவர்மெண்ட்டு இந்த மீடியாக்களை இப்போ ஏதாவது ப்ரெஸ் மீட் ஏதாவது ஒருத்தன் துடுக்குத்தனமாக கேள்வி கேட்டால் Trump are you from New York Post, New York Times அப்படின்னு அவர் கேட்பார்.
டீப் ஸ்டேட்
அதுலேருந்தே இவங்க எப்படி அஜெண்டாவாக செயல்படுகிறாருன்னு அவர் கண்டுபிடிப்பார். இப்பொழுது நான் சொன்ன பேப்பர்லாம் இந்தியாவில் பப்ளிஷ் ஆகிற பேப்பர், இவங்களே இதை எப்படி இன்னும் பாருங்கள், கிரவுண்டு ஜீரோன்னு ஒன்று எழுதுவாங்க. இப்போ இன்னும் ஒரு வாரத்தில் வந்துடும் உங்களுக்கு இந்துவில். அங்கே இருக்கக்கூடிய சாதாரண இஸ்லாமியர்கள் இதை எப்படி இந்த பயங்கரவாத செயலை பார்க்குறாங்க, இதனால் அவங்களுடைய வாழ்வாதாரம் எவ்வளோ பாதிக்கப்படும், அவங்க இதுக்கு முன்னால் எப்படி அவங்களுடைய வாழ்வாதாரம் இருந்தது, இந்த டூரிஸ்ட் வந்ததுனால கொஞ்சம் அவங்களுடைய வாழ்க்கை தரம் கொஞ்சம் உயர்ற நேரத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, இப்பொழுது ஒரு கூட்டம் இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு வன்மத்தை கற்கும் பொழுது அவர்கள் இன்னும் அவங்களுடைய வாழ்வாதாரம் எவ்வளவு பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நேரேட்டிவ்லாம் வச்சு சூப்பராக கண்டா அவங்க அந்த இந்து பேப்பரில் வர கட்டுரைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. அப்படியே நேரில் நான் அப்படியே அப்படியே கருணையின் வடிவமாக மாறி அப்படியே நமக்கே அப்படியே இதயத்திலேருந்து அப்படியே ரத்தம் வரும்.
ரத்தம்
அப்படி இவனுங்க எழுதுவானுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் இன்னும் என்னென்ன கட்டுரை ஆனந்த விகடனில் வரும், ஜூனியர் விகடனில் வரும், என்னென்னமோ அந்த நேரட்டி. நீங்கள் இப்போ உண்மையை இப்போ பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த உண்மையெல்லாம் உடைக்கக்கூடிய வகையில் ஒரு பொய்யான முலாம் பூசி வரும் பாருங்க. அவர்களும் தான் பயங்கரவாதத்தை எதிர்க்கிறார். எந்த பயங்கரவாதத்தை அப்படின்னா அதை சொல்ல மாட்டாங்க. அவர்களும் பயங்கரவாதிகளை எதிர்க்கிறார்கள். பயங்கரவாதி அப்புறம் பயங்கரவாதத்திற்கு மதம் இல்லை அப்படின்னு அந்த சாயத்தெல்லாம் பூசுவாங்க. இதை நாம் பார்க்கத்தான் போகிறோம் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில். ஏன்னா இன்னும் அந்த விசாரணை பல உண்மைகள் வர ஆரம்பிக்கும்.
இவங்க எல்லாத்தையும் இருபத்தாறு பேர் இறந்து போனதை பற்றி யாரும் பேச மாட்டான். எதை சொல்லி அந்த படுகொலை செய்தான் அதை பற்றி பேச மாட்டான். அதற்கு எதிர் நடவடிக்கைகள் அரசு எடுக்க போவதையும் அது சம்பந்தமாக யாராவது பேச ஆரம்பித்தாங்கன்னா அதை வந்து உடைக்கக்கூடிய வகையில் பல நேரட்டிவை செட் பண்ணுவாங்க. நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். வெளிநாட்டு மீடியாக்களை நாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்பொழுது இந்திய அரசாங்கத்திற்கு எதிராகவே செயல்படக்கூடிய பல ஊடகங்கள் இருக்கிறது. சமூக வலைத்தளங்களில் பல பேர் பொய்யான கருத்துக்களை பரப்புகிறாங்க. இவர்களை இந்த அரசு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறதான் நம்முடைய கேள்வி.